Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. Stove on பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். உரித்து வச்ச ஒரு 20 பல் பூண்டு போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம கவலை மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் முருங்கைக்காய் போட்டு இந்த குழம்பு வைக்க போகிறேன். ஒரு 3 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். யார் யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மீன் குழம்புல வெறும் முருங்கைக்காய் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கேன். வேறு ஏதாச்சும் காய் போடலாமான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மார்க்கெட் போயிருந்தேன். ஒரு கூறு 50 ரூபான்னு விற்றுருந்தாங்க. 3 கூறு வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் குழம்பு வைக்கிறோம். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சள்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகா வர போட்டிருக்கோம். தனியாத்தூள் காலி ஆகிடுச்சு, கொஞ்சமாக தான் இருந்தது, அதையே சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச முருங்கைக்காவை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 4 பழுத்த தக்காளியை அரைச்சிருக்கேன், அதே ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம்.
இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறத விட இது மாதிரி புளி போட்டு நல்லா புளிப்பாக வைக்கிற மீன் குழம்பு தான் எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிடலாம். இப்போ நல்லா குழம்பு கொதித்த பிறகு நம்ம மீன் போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்ச கவலை மீனை சேர்த்துக்கலாம். நம்ம பெரிய பெரிய மீனில் குழம்பு வைக்கிறதோட இந்த குட்டி மீன் இருக்குது பார்த்திங்களா, மத்தி, கவலை, சங்கரா, இந்த மீன் இதில் வந்து இந்த மீனில் வந்து குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் நிறைய குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மீன் சூப்பராக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.